உத்தரப்பிரதேச மாநிலம் ராம் நகர்ல இருக்கிற ஒரு கிராமத்துல கழிவறை கட்ட நிதி கேட்டு ஒருவர் அரசிடம் விண்ணப்பித்திருக்காரு. ஆனா பல நாட்கள் ஆகியும் அவருக்கு நிதி ஒதுக்கப்படல. இதனால சம்பந்தப்பட்ட அதிகாரி அலுவலகத்துக்கு முன்னாடி அந்த நபர் போராட்டம் நடத்தியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து அந்த அதிகாரியை இவர் பார்த்திருக்காரு. அந்த நபர் தன்னோட கோரிக்கையை சொல்லியும் அதிகாரி கண்டுக்காம கார்ல ஏறினாரு. இதனால கோபம் அடைஞ்ச அந்த நபர் அந்த அதிகாரியோட காரோட முன்பகுதியான பேலண்ட்டை பிடிச்சுக்கிட்டாரு. டிரைவர் அப்படியே காரை எடுத்துட்டாரு. காரோட முன்னாடியே தொங்கிக்கிட்டே அந்த நபர் போயிருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும் போதே தன்னோட நண்பர்களுக்கு போன்ல தகவலை சொல்லியிருக்காரு. சுமார் நாலு கிலோமீட்டர் தூரம் போனதுக்கு அப்புறம் கார் நின்று இருக்கு. அப்போ அந்த நபர் அந்த அதிகாரி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. அந்த நபர் காரோட முன்பகுதியில தொங்கிட்டு போன வீடியோ இப்ப இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. பொதுமக்களோட கோரிக்கையை நிறைவேற்றாத அரசு அதிகாரிகள் மேல எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.